ரொம்ப அனுபவம் மிக்கது அப்படிங்கிறதெல்லாம் இல்லாத அதையும் மறந்து இப்படி படுத்து தூங்குறியே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை. சாதாரணமான நம்ம அர்த்தம் புரியணும் அப்படின்னு சொன்னா சாதாரணமான வார்த்தைகள் கீச்சு கீச்சென்றெங்கும் ஆணை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம். பட்சிகள்லாம் பேசுறது, உரசிக்கிறது, அதனுடைய வார்த்தைகள் எப்படி இருக்குங்கிறது பொதுவான கருத்து. ஆணை சாத்தன்னா என்ன? அங்கதான் ஆண்டாள் சிக்கு வைக்கிறார். ரொம்ப பேருக்கு இந்த ஆணை சாத்தன் அப்படின்னா சாத்தான் வேற, சாத்தன் வேற. ஆணை சாத்தன் ஏன் அந்த வார்த்தையை அங்க வைக்கிற ஆண்டாள்? கீசு கீசுன்ற அதெல்லாம் சாதாரணமான வார்த்தைகள். இந்த ஆணை சாத்தன் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு. இதெல்லாம் மீட்டிங் போட்டு கூட்டம் போட்டு உட்காந்து நிறைய பேசணும், சொல்லணும். இதெல்லாம் அஞ்சு நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல சொல்லக்கூடிய வார்த்தைகள் இல்லை. இருந்தாலும் ஆணைனா பெருமாள் மத்த கஜம் போடுறவர், சாத்தன்னா ஆச்சாரியனா இருந்து பெருமாளே நமக்கு வழிகாட்டுபவர். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் அந்த சம்பந்தத்தை ஆண்டாள் அந்த வார்த்தையில போட்டா அப்படின்னு கேட்டா, ஒரு சின்ன உதாரணம். ஒரு சின்ன இடைகழி மாதிரி ஒரு சின்ன ரூம், அதுல மூணு பேர் தங்கினா. வையந்த கலையாயின்னு ஒருத்தர் பாடினார், அன்பேத கலியாயின்னு ஒருத்தர் பாடினார், கடைசியில திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன்னு ஒருத்தர் பாடினார். நடுவுல ஒருத்தர் பூந்தார், இருட்டு. இப்ப மூணு பேரும் சம்சயம் பண்ணிக்கும் பொழுது அவரும் நடுவுல பூந்ததுனால யார் வந்து நிற்கிறான்னு தெரியாத இருக்கும் பட்சத்துல அந்த மூணு பேரும் தன்னுடைய அனுபவங்களை அந்த கீச்சு கீச்சென்றெங்கும் ஆணை சாத்தன்கிற மாதிரி அந்த பாவம் எதுக்கு எங்கேக்கு முடிச்சு போடுறார் பாருங்க. நடுவுல புகுந்தவர் பெருமாள், மூன்று பேர் ஆழ்வார்கள், பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இவா மூணு பேரும் ஒருத்தர் வார்கடையே நெய்யாக களைஞ்சு அதுல திரி போட்டு ஏத்துவேங்கிறார். அடுத்த இவர் அன்பு தான் நமக்கு முக்கிய, அன்பேத கலியாகிறார். மூணாவதுவர் நான் பார்த்துட்டேன் பெருமாள் அப்படிங்கிறார், திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அப்படின்னு பாடுறார். இவா மூணு பேரையும் கலந்து எம்பெருமான் நடுவுல உரசும் பொழுது அந்த வார்த்தைகள் தழுதழுக்கிறது. நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப எமோஷனல் ஆகி பெருமாளை சேவிக்கும் போது சில பேர் வார்த்தையே பேச மாட்டோம், அப்படியே எமோஷனல் ஆகி இருப்போம். கண்ணில் ஒண்டி ஜலம் வரும், வார்த்தைகள் வராது, சாமியும் வராது. சில பேர் சாமி வந்துரும்பா, எப்படி சாமி வரும்? எமோஷனல் வரும், சாமி எப்படி வரும்?
எமோஷனல்ங்கிறது என்னன்னா பகவானோட சேர்ந்து இதுக்குதான் ஆணை சாத்தன். அது கீசு கீசுன்றங்கிற வார்த்தையை அதுல போட்டு பகவானுடைய சம்பந்தங்களை, விஷயங்களை, பகவத் விஷயங்களை நம்ம பேசும் பொழுது அந்த பேசும்பொழுது வரக்கூடிய வார்த்தைகள் எமோஷனல் ஆகி வார்த்தைகள் கண்ணீராக மாறுகின்றது. அந்த மாதிரி கண்ணீராக மாறும்பொழுது பறவைகள்லாம் பெரிய புரியாத பாஷையில பேசும்பொழுது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதுவும் இருக்கு. எமோஷனலா இருக்கும்போது பகவான்கிட்ட இருக்கும்பொழுது வார்த்தைகள் வராது. யாகசாலையில பூஜையெல்லாம் ஆயிடுத்து, தள்ள குடத்தை வச்சுட்டு இதுக்கு போகிறோம், கும்பாபிஷேகத்துக்கு மேலே சம்பிரோஷணைக்கு போகிறோம். வாத்தியங்கள், வேத கோஷங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது அந்த குடத்தை மேலே வச்சுட்டு போகும்போது அந்த அனுபவம் இருக்கின்றதே, அப்ப கண்ணீர்ல சிலதான் வரும். அப்ப சாமி எப்படி வரும்? தூக்கி வச்சு ஆடுறது கிடுறது ஒரு நாளை யாருக்குமே வராது. அனுபவம் பகவானுடைய சங்கல்பம். அப்ப என்ன பண்ணுவான்னா அந்த பகவானை நினைத்து கண்ணீர் வரும். அது எல்லாருக்குமே. அதே மாதிரி இந்த மூன்று பேரும் சேர்ந்து அப்படி என்ன பகவானை நினைச்சுக்கும் போது, பகவான் கூட நெருங்கும் பொழுது அவர்கள் கண்ணீர் வருகின்றது. மத்த கஜம் போல இருக்கின்ற பெருமாள் இவர்கள் மூணு பேரையும் சேர்த்து வச்சு தன் அனுபவத்தை அனுபவிக்கிறார். இதைத்தான் ஆண்டாள் இந்த பாசுரத்துல கீசிக்கை சென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம். இவ மூணு பேரும் என்ன பேசுகிறார், இதை பத்தி பேசுகிறார். இதுதான் சொன்னேன், ரொம்ப பெரிய விஷயங்கள். இதை நான் ஒரு நிமிஷத்துல சொல்லிட்டேன். இதுக்கு நிறைய உபமானங்கள், பெரியவாச்சான் பிள்ளை உபமானங்கள், தாரமங்கல சுவாமிகள் உபமானங்கள் நிறைய. அதனால்தான் ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தை, பட்சிகள் எப்படி பேசுறதோ அதுக்கு ஈடு இணையாக அப்படின்னு சொல்லி ஆண்டாள் முடிச்சிட்டார். பேய்பெண்ணே அப்படிங்கும்போது குலசேகர ஆழ்வார் நிஜமாவே பேயன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு ராமன்கிட்ட பேயரஞ்சா மாதிரின்னு சொல்றோம். பகவான்கிட்ட அவ்வளவு பிரீத்தி அவர். இல்லாட்டி வேணா கதை கேட்டுட்டு இருந்தவர் வந்து ராமன் மேல நிறைய அம்பு விடுறார், ராமன் மேல நிறைய வந்து ராவணன் வந்து நிறைய போர் புரிகிறார் அப்படின்னு சொன்ன கதை கேட்டிருந்தவர் எழுந்து உடனே போர் கிளம்பிட்டார். அப்பேற்பட்ட ஒரு தீவிரமான பக்தி யாருக்கு? குலசேகர ஆழ்வார். அப்படி ஆழ்வார் குலசேகர ஆழ்வாருக்கு அந்த பக்தி இருக்கும் பொழுது அதுக்கு என்ன சொல்றதுன்னா, அவ்வளவு தீவிரமான ஒரு பேய் மாதிரி இருக்கார் பெருமாள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பேயன் அப்படின்னு சொல்றோம். அதனால்தான் அவருக்கு பேயாழ்வார். குலசேகர ஆழ்வாருக்கு அவர் பக்தியினால அவருக்கு பேயர், அதாவது புத்தியே மாறி போச்சோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி புத்தியே மாறி போய் பெருமாள்கிட்ட தீவிரமான பக்தியா இருக்கிறவர். இந்த பாசுரம் குலசேகர் குலசேகர் ஆழ்வாருக்கு ஒப்பதற்கான ஒரு பாசுரம். காசும் கலகலப்ப கைபேர்த்து வாசன் நறுங்குழல் ஆட்சியர். நீங்களே எல்லாருக்கும் வெல் டேலண்ட் பீப்புள், எல்லாருமே மெச்சூரிட்டியான பர்சன் ஒவ்வொருத்தருமே. இங்க வந்திருக்கிற டிவோட்டிஸ் எல்லாருமே அப்படின்னா யாருக்கும் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லவே முடியாது. பட் அவ கொஞ்சம் சிந்திச்சு ஆரம்பிச்சிட்டாள்னா பிரமாதமா இருக்கும். காசும் கலகலப்ப கைப்பெடுத்துன்னா கையில நிறைய காசு போட்டு கலகலப்பா இருக்கிறதுங்கிறது அது பொதுவான வார்த்தைகள். வாச நறுங்குழல் ஆட்சியர், இந்த ஐம்படை தாலி போட்டுருக்கா, கழுத்துல வளையெல்லாம் போட்டுருக்கா, அதோட மத்து கடையிறா, இது வந்து சாதாரணமான வார்த்தைகள். இதுக்கப்புறம் உவமையான ஒரு பெரிய வார்த்தை என்னன்னா திருமந்திரம் துவயம் சர்வஸ்லோகம். இத மனசுல நினைச்சுட்டு அவ மத்து கடையிறா. அப்ப உள்ளத்துக்குள்ள அந்த மூன்று ஸ்லோகங்களும் தடுமாறி என்று சுத்தின்றே இருக்கு. அந்த மத்து கடையும் போது உள்ள இருக்கிற மனசும் மத்து கடையிறது. ஆண்டாள் ஓமானங்கள் எப்படி இருக்கு பாருங்களேன். நம்ம நினைக்கிறோம் இதே வெளியில இருக்கிற கைகளில் வளையல் போட்டுருக்கிறது, கழுத்து அம்மை ஐம்படை தாலி போட்டுருக்கிறது, இப்படி இப்படி பண்ணும்பொழுது அந்த கலகலப்பான அந்த ஓசை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அது பொதுவான கருத்து. பட் அந்த கருத்து வந்து சாதாரணமான கருத்து. பொம்மநாட்டிகள்லாம் ஸ்திரீகள்லாம் என்ன பண்ணுவா அந்த காலத்துல, இது தயிர் கடையும் பொழுது நிறைய மஞ்சள், நிறைய திருமங்கல்யம், அதுல காசுகள் இதெல்லாம் போட்டுட்டு இருப்பா, கையில வளையல்கள். இப்ப களையல் வளையல்கள் தான் ரொம்ப ஃபேஷனாகவே இருக்கு. நான் ஒருத்தன் தான் போட்டுருக்கேன். ஏன்னா இது கடகம் பேர், வளையல் கிடையாது, கடகம்னு பேர். அந்த மாதிரி போட்டு கடையும் பொழுது அந்த வளையல்களும் அந்த இதுவும் கலகல கலகன்னு இருக்கும். ஆழ்வா ஆண்டாளினுடைய ஓமானமே வேற. ஓம் நமோ நாராயணா அஷ்டாட்சரம், ஸ்ரீமன் நாராயணாய் சரணம் சரணம் பிரபத்யே சர்வஸ்லோகம். அந்த மாதிரி மூணுத்தையும் உள்ள போட்டு கடைஞ்சிட்டு அதையும் நினைத்து கொண்டு கடையிறது இருக்கு பாருங்க, அதுதான் வாச நறுங்குழல் ஆட்சியர். ஒவ்வொரு பதத்தையும் தனித்தனியா எடுத்துட்டோம்னா அப்பா எவ்வளவு பெரிய அர்த்தங்கள். வாச நறுங்குழல் ஆட்சியர்னா அற்புதமான ஒரு வாசனை. அது எப்படின்னா பகவத் சன்னதி எப்படி திறக்கிறோம் ஃபர்ஸ்ட் காத்தால ஒரு சுகந்தமான ஒரு வாசனை.
பர்ஃப்யூம் கிடையாது, விதவிதமான சென்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எங்கெங்கேயோ வாங்கி தந்த புகையை போடுறோம், அந்த ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறோம். இதுதான் இங்க. இதையும் தாண்டி அந்த சன்னதியில ஒரு நறுமணமான ஒரு வாசனை வருது. அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது அந்த வாசனை, சுக்கந்தமான வாசனைம்பா. அது எப்படி வருது, எங்கேருந்து வருது இது? இத்தனைக்கும் பெருமாள் டெய்லி இது திருமஞ்சனம் ஆகிறது இல்லை, விதவிதமான சோப்புகள்லாம் பெருமாளுக்கு போடுறது இல்லை. பட் அந்த வாசனை வந்து எப்படின்னா வாச நறுங்குழல் ஆட்சியர் பகவானுடைய அந்த ஸ்மரணையும் அந்த பகவத் விஷயமும் அருளிச்செயல் சேவிச்சுட்டு இருக்க டெய்லி இதனுடைய பிரபத்தியும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற அனைத்து விஷயங்களும் அவருக்கு வாசனையாக இருக்கிறது. அனுபவ ரீதியா பெருமாள் எல்லாம் அனுபவிக்கிறார். மத்தினால் ஓசை கடத்த தைரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. கடைசியில அஷ்டாட்சரத்துக்கு வந்து முடியாது. ஒவ்வொருத்தருமே நம்ம வந்து ஒரு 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 மணி நேரம் இதுல உட்காந்துட்டு அந்த பாசுரங்களை விரிவுபடுத்தி பார்க்கணும்னு நமக்கே லாபம். கடைசியில எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில நாராயணன் கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. கேசவனை பாடினால் மட்டும் போதும், வேற யாரையும் பாடணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது எப்படின்னா, பேய் மாதிரி தூங்கிட்டு இருக்கிற பொண்ணை ஆண்டாள் போய் எழுப்புறா. பகவத் விஷயங்கள் இவ்வளவு இருக்கும்போது நீ அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட்டு இருக்கே, இன்னும் எழுந்திருக்க மாட்டேங்கிறியே, பகவத் விஷயங்கள் எவ்வளவு இருக்கு, இன்னும் நம்ம போய் நிறைய பாட வேண்டியிருக்கு, பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி எழுப்புற மாதிரி கடைசியில என்ன ஆகுது, நாராயணனை பாடவும். திருப்பி திருப்பி பரத்வத்தை தான் ஆண்டாள் சொல்லிட்டே இருக்கு. முதல் பாட்டும் பரத்வம். நாராயணனை கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடைய திருவேலூர் என்பார். கேசிகன்கிற அசுரனை அழித்ததுனால் அவனுக்கு கேசவாய நமஹா அப்படின்னு ஒரு நாமாவளி. நாமாவளிக்குத்தான் பெருமாள் ரொம்ப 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 வசப்படுவார். அருளிச்செயல் அப்புறம் வேதபாராயணம் அப்புறம் கலியுகத்துல நாமாவளிக்குத்தான் அவருடைய பிரத்யட்சமான ஒரு வைபவம். கோவிந்தா கோவிந்தா சொல்லி சேவிச்சுன்னு வர ஜனங்களுக்குத்தான் அவர் நிறைய அனுகிரகம் பண்ணிட்டே இருப்பார். ஏன்னா அவருக்கு அப்படி பிடிக்கும். அனாவசியமான பேச்சுக்களை தவிர்த்துட்டு எப்ப பார்த்தாலும் அனாவசியமான பேச்சு தான். நீங்க அதை வந்து ஒரு நாள் அதெல்லாம் தவிர்த்துட்டு பகவான் நாமாவை சொல்லி சொல்லி பாருங்களேன், ஆத்துலயே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடும். ஆத்துலயே ஏதாவது பேசி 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 சண்டை தான் வரும், பகவான் நாமா வராது. அதனால பகவான் நாமாவையே நம்ம சொல்லணும். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நீங்க இந்த பெருமாள் சந்தையிலேன்னு சொல்றேன், அஷ்டாட்சர ஜபத்தை ஓம் நமோ நாராயணா ஒரு கோடி ஜபம் பண்ணணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு ஆரம்பிச்சுங்கோ. உங்க ஆத்துல இருக்க அர்ச்சனை பிரச்சனைகளை ஆட்டோமேட்டிக்கா சால்வ் ஆகிடும். ஜோதிடர்கிட்ட போக வேண்டாம், சாமியார்கிட்ட போக வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம். அஷ்டாட்சர ஜபம் வந்தே போதும். இன்னைக்கு பாஞ்சு லட்சம் ஆயிடுத்து, இன்னைக்கு பத்து லட்சம் ஆயிடுத்து, இன்னைக்கு அஞ்சு லட்சம் ஆயிடுத்துன்னு சொல்லும் பொழுது அந்த பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்கா சால்வ் ஆகும். ஜோதிடருக்கு வேலையே கிடையாது, போகணுங்கிற அவசியம் இல்லை. ஆகவே இந்த பாசுரமானது ரொம்ப அழகான பாசுரம், சாதாரணமான பாசுரம் தான். பட் எடுத்துட்டோம்னா அது வந்து கிளாசிக்கபிளா ரொம்ப எங்கேயோ போகும். அப்பேற்பட்ட பாசுரமானது நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு பாசுரமே அப்படித்தான். ஒவ்வொரு பாசுரமே நம்ம எடுத்துக்கும் போது சாதாரண விளையாட்டா, ஏன்னா நமக்கெல்லாம் ஈஸியா வருது அது. இதே திருவாய்மொழியா இருந்தாலோ, பெரியாழ்வார் திருமொழியா இருந்தாலோ, இதே திருமாலையா இருந்தாலோ, திருமொழியாக இருந்தாலோ நமக்கு வராது. ஆண்டாள் நாச்சியார் அப்படி இல்லை, ரொம்ப லக்குவா கொடுத்தனால நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். எல்லாருக்கும் தெரியுமே அப்படின்னா அந்த எல்லாருக்கும் தெரியுமேங்கிறதுனால தான் அர்த்தம் நிறையா. அதனால இதை பத்தி நிறைய சொல்லிட்டு இருக்கலாம், நாழி ஆயிடுது. அதனால ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகேசாம் கோ பிராமணஸ்ய சுகமர்த்த நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.